ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம அண்ணாவை பற்றி பேச ஆரம்பித்தாலே அது வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு, அவர் என்னை பற்றி பேசுகிறது வதந்தி அப்படின்னு சொல்கிறாரோ இல்லையோ, நம்ம அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனா அது வதந்தியா நமக்கு மிரட்டல் விட்றாங்க. எப்படின்னா, நீ இன்னும் அடி சாகலை, ஏன்டி லேட்டாக வந்தார் சொல்லிட்டு எருமை, எப்படியோ நான் எருமைன்னு அந்த பையன் கண்டுபிடிச்சிட்டான். ஏன்னா ரிஷபராசினா எருமை தானே, கண்டுபிடிச்சிட்டான். நல்லா அஸ்ட்ராலஜி தெரிஞ்ச பையனாக தான் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் அக்கா நீங்கள் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம மேலே பாதுகாப்பு பார்த்துக்கோங்க. ஆனால் கரூர் மக்களே அண்ணாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த விதத்தில் ரொம்ப சூப்பர். அண்ணா ஏன் லேட்டாக வந்தாங்க அப்படின்னா, அவங்க 3 to 10 அப்படின்னு டைம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கே நம்ம லேட்டாக வரும்னு தெரியும். ஏன்னா ஒரு மீட்டிங்க்கு முதலமைச்சர் லேட்டாக வந்ததுக்காக ஏர்போர்ட்லேருந்து நான் அந்த மாநாடு மேடைக்கு வர்றதுக்கு 2.5 மணி நேரம் லேட்டாக போச்சு, மக்களின் அன்பு தொல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அன்பில்லா தொல்லை அப்படின்னு நினச்சா எங்கள் அண்ணனுக்கும் அதே லேட்டாகி போச்சு. அப்புறம் செருப்பு தூக்கி போடுற ஒரு இடத்துல நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள் சகோதரர்களே, அந்த பையன் செருப்பு தூக்கி போடும்போது அவனுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாருமே அழகாக மீட்டிங்கை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. அது ஒன்று. அப்புறம் இன்னொரு பையன் வந்து அண்ணா அண்ணா அப்படின்னு கத்துறான், சிக்னல் கொடுக்குறான். அதுக்காக தான் அண்ணா மேலேருந்து தண்ணி பாட்டில் தூக்கி போடுறாங்க. ஆம்புலன்ஸ்க்கு கூப்பிடுங்கப்பா அப்படிங்க அந்த பையனை வந்து தூக்கிட்டு போகிறாங்க. அது வந்து மீட்டிங் நார்மலாக நடந்துட்டு இருக்கும்போதே அந்த ஊடால மயக்கம் போட்டு விழுகிறத கேட்குது. ஆனால் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது சுற்றி சைடில் அந்த கார்னரில் உள்ள நுழையிற இடத்துல இருக்க மக்களுக்கே ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள ஊடுருவுற மாதிரி ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே இருந்திருக்குது. விஜயோட வண்டி பக்கத்தில் இருக்க போஸ்ட்டில் ஒரு பையன் நின்றுட்டு இருக்கான். அந்த பையனை ஒருத்தன் கீழே இழுத்து விட்றான். அந்த பையன் அழகாக போஸ்ட்டில் நின்றுக்கிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் நின்றுக்கிட்டு அந்த பையன் அந்த தூணில் நின்றுக்கிட்டு அண்ணா அண்ணான்னு அழகாக கத்திக்கிட்டு இருக்கான். அதுக்கு கூட ஒருத்தன் நல்லாவே தெரியுது கலவரம் அந்த இடத்துல எதுவுமே நடக்கலாம். அவன் ஒருத்தன் மட்டும் மூவ் ஆன் போய் அந்த பையனை சட்டையை பிடிச்சி இல்லை கீழே இழுத்து விடுறான், கீழே தரையில். அப்போது அதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்குது. இது எல்லாமே நீதித்துறை விசாரணை பண்ணிக்கிடும். வேன்லேயே கேமரா இருந்திருக்கு, மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்த மாதிரி. இப்போ உள்ள டிஜிட்டல் வேர்ல்டில் ஃபோன்லேயே கரண்ட் இல்லாட்டினா பின்னாடி இருக்க லைட்டாக ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம். இது டிஜிட்டல் வேர்ல்டு, கண்டிப்பான முறையில் ஆதாரங்கள் இருக்கலாம். அதுக்கு தான் கதி கலங்குது. ஆனால் இன்னொன்று, ஆனால் நீங்கள் யார் கூட கூட்டணி வச்சாலும் எங்களுக்கு ஓகே தான். நீங்கள் கண்டிப்பான முறையில் நீட் தேர்வு, கச்சத்தீவு, நம்ம முஸ்லீம் சகோதரர்களுக்கு தேவையான இதை சலுகைகள் எல்லாமே வாங்கி தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை நாங்கள் வச்சுருக்கிறது உங்கள் மேலே, மத்திய அரசாங்கத்து மேலே கிடையாது, உங்கள் மேலே வச்சுருக்கோம். நீங்கள் யார் கூட கூட்டணி வச்சுருந்தாலும் எங்களுக்கு ஓகே தான். ஆனால் தயவு செய்து தமிழ்நாட்டில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திமுக மக்களை கை வைக்கும் அப்படின்னா அதிமுக தலைமையவே கை வச்சுது. நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். தயவு செய்து சப்போர்ட்டாக பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த இப்போ இடைப்பட்ட காலத்தில் இளைஞர்களாக வளர்ந்த இளைஞர்களுக்கு தெரியலை, பல பல பின்னாடி நடந்த நிகழ்வுகள், வரலாற்று நிகழ்வுகள் தெரியல. இளைஞர்களே தயவு செய்து ஒருத்தரை பற்றி அவங்க இதுக்கு முன்னாடி அந்த கட்சி செய்த ஒவ்வொரு இதையும் பற்றி கேளுங்க. ஒருத்தன் மகாமகம் மாதிரி அப்படின்னா அந்த மகாமகம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கேளுங்க. அதில் யார் தப்பு அப்படிங்கிறதெல்லாம் கேளுங்க, சரியா? இப்போ நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தயவு செய்து அவங்க பின்னாடி போய் அன்னைக்கு கரூரில் போயிட்டு எடப்பாடி முன்னாடி அத்தனை பேர் நின்னீங்க அப்படின்னா எதுக்காக? எடப்பாடி கூட விஜய் கூட்டணி வச்சுக்கிடுவாரு அப்படிங்கிறதுக்காகவா? அதை நீங்கள் முடிவெடுத்தீங்களா இல்லை அண்ணா முடிவெடுக்கணுமா? அண்ணா சரின்னு சொல்லவே கிடையாது. நீங்களா போய் நின்று அண்ணாவோட பலத்தை தயவு செய்து குறைச்சிடாதீங்க. எடப்பாடி வந்து நின்று துஷ்டி வீட்டுக்கு வர்றவன்லாம் கையை பிடிச்சி அழுது அவன்லாம் நமக்காக ஆறுதல் சொல்ல வருவான்னு பார்த்தீங்களா? ஏன்னா நல்லா அப்படி ஒரு ரியாக்ஷன் காட்டாமலாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க அழுதுகிட்டு. அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நமக்கான சீமான்லாம் பாருங்களேன், எவ்வளோ சிரிப்பு இல்லை. இந்த பாடகி சுசித்ரா அப்படி என்னமோ வெறி கொண்டு சிரிக்கிறா. ஒரு ஏன்டா போனீங்க, போனீங்கன்னா சாவுங்க, அப்ப நாங்க செத்தா செத்துட்டு போறோம், நீ ஏன் எங்களுக்காக கவலைப்படுற? கவலைப்பட்டு ஐயோ செத்துட்டாங்களே அப்படின்னு பதறலையே உங்களுக்கெல்லாம். சீமான் சிரிச்சு வீடியோ போடுறீங்க. இந்த நேரத்துல கூட நீங்களாவே சிரிச்சு வீடியோ போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா ஏன் டிவி கேட்கறவன் அத்தனை பேரையும் கொன்னுட்டு அப்ப வெறும் தமிழ்நாடா நீங்க ஆள போறீங்களா? உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்கள மட்டும் டிவிகே பின்னாடி போனவங்களை உங்க பக்கம் இழுக்கிறதுக்கு தான் நீங்க முயற்சி பண்ணிருக்குமே தவிர நாங்க செத்தா பரவாயில்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது என்ன ஆளுமை? அது புரியல. என்ன எங்களை பத்தி பேசுறதுக்காகவே நீங்க அரெஸ்ட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வீடியோ போடுற, உங்களுக்கு எதிராக வீடியோ போடுற அந்த பாட்டுக்கு, சண்டாளன் கருணாநிதி பாட்டுக்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட் தடை போட்டிருக்கணும். விஜய் பின்னாடி போறவங்க சினிமா மோகத்தில் போனாங்க அப்படின்னு சொன்னா சினிமா மோகத்துல நாங்க போகல. அதுதான் இந்த விஜயகாந்துக்கு பின்னாடி போனோம், விஜய்க்கு பின்னாடி போனோம் இல்லைங்க. அப்படி போயிருந்தாதான் உங்களோட இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல நீங்க கொண்டாடின நியூ இயருக்கே மெரினா பீச்சில் மிகப்பெரிய மீட்டிங் நடந்ததே, ஒரு தமிழ் மக்கள் கூட வரவே இல்லையே. அப்போ நாங்க சினிமா மோகம் எங்களுக்கு கிடையாது. நீங்க சினிமா மோகத்துல தான் போகணும் அப்படின்னு சொல்லாதீங்க. அப்புறம் வாட்டர் பாட்டிலு, எல்லா பசங்களும் என்ன மாதிரியே இருக்காங்க. அண்ணா கொடுத்த அங்கே தண்ணி பாட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிவிக்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்குங்க. பாருங்களேன், அங்கே குடிச்ச தண்ணி பாட்டில் ஒருத்தன் கூட கீழே போடாமல் பத்திரமா அண்ணா எப்படி ஸ்டாச்சுக்கு பூ மாலையை போட்டுட்டு கேரி பைய கையோட கொண்டுட்டு போன மாதிரி பசங்க ஃபுல்லாக டிவிக்கே வாட்டர் பாட்டிலை குடிச்சிட்டு ஒரு நெகிழி கூட கீழே போடாமல் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. நான் இருந்தாலும் அப்படி தான் செஞ்சுருப்பேன். என்ன மாதிரியே பசங்க யோசிச்சிருக்காங்க. நெகிழியை கீழே போடக்கூடாது அப்படின்னு ஒரு சமுதாயத்தை அண்ணன் உருவாக்கிட்டாங்க. வெரி குட் அண்ணா, உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஒருத்தர் கூட வாட்டர் பாட்டில் கீழே போடாமல் வீட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. குட் அண்ணா, கரெக்டாக வழி நடத்துகிறாங்க. அண்ணா நீங்கள் யார் கூட இருந்தாலும் ஓகே தான். எங்களுக்கு எங்களோட ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.